உங்களை பார்ப்பதற்காக மோடி அவர்கள் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கின்றார், மறுபடியும் வருகின்றார். உங்களை பார்ப்பார், உங்களை பார்ப்பார். சென்னையிலே ரோட் ஷோ நடக்கும், மோடியை நீங்கள் பார்ப்பீர்கள்.
தீரும். பாரத தேசம் எங்கும் தாமரை மலர்ந்தே தீரும். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. பாரதத்தை காப்பதற்கு வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நம்மிடம் சரியாக பன்னிரண்டு நிமிஷம் இருக்குதுங்க ஐயா, பத்து மணிக்கு. நாம் அனைவரும் கூட நேரம் தாமதமாக இருந்தாலும் கூட, காலத்தை கடந்து வந்திருந்தாலும் கூட, நம்முடைய வெற்றி வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்காக, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக நீங்கள் எல்லோரும் காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக சென்னைக்கு ஒரு மாற்றம் வேண்டும். சென்னை மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களை தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகம், அமைச்சர்கள் இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகம், எம்பி திராவிட முன்னேற்ற கழகம், உள்ளாட்சி பிரதிநிதிகள் திராவிட முன்னேற்ற கழகம், நான்கு அடுக்கிலும் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து அவர்கள் செய்த சாதனை என்னங்க? சிங்கார சென்னையாக இருந்ததை சிங்கிங் சென்னையாக மாற்றியிருக்கின்றார்கள். அவருடைய சாதனை ஒன்று. இவ்வளவு பெரிய நகரம், இவ்வளவு பெரிய நகரம், உலகத்தினுடைய முக்கியமான நகரம், அடிப்படை வசதிகள் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அடிப்படை வசதிகள் இல்லாமல் இந்த முறை இதையெல்லாம் மாற்றி காட்டுவதற்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மருந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். ஒரே மருந்து, ஒரே மருந்து. ஊழலாட்சிக்கு எதிராக, சென்னையிலே தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு எதிராக, எல்லாவற்றையும் தாண்டி சென்னை எங்களுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய திமுகவுக்கு எதிராக அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தென் சென்னை வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார். சகோதர சகோதரிகளே, தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை பார்க்கிறீங்க. அவர்களுக்கு பின்பு அவர்கள் குடும்பம், அவர்களுக்கு பிறகு அவர்கள் குடும்பம், நான்கு தலைமுறை ஐந்து தலைமுறையாக இருக்கக்கூடிய சேர்ல பெவிகால் போட்டு அமர்ந்திருக்கின்றார். ஆனா நம்முடைய வெற்றி வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு மாநிலம் அல்ல, இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர், இரண்டு மாநிலத்தினுடைய முதல் குடிமகன், இரண்டையும் விட்டுவிட்டு சாமானிய மனிதராக இப்பொழுது களத்திலே நமக்காக போராட வந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர்கள் தென் சென்னைக்கு கிடைத்திருக்கின்றார். தென் சென்னையினுடைய பரிமாண வளர்ச்சியை முழுவதுமாக மாற்றக்கூடிய வன்மை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கையில் இருக்கு. ஐயா, இன்னைக்கு நமக்கு தெரியும், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உறுதியாக அக்கா அவர்கள் வெற்றி விட போறாங்க. மோடி அவர்களுடைய நானூறு எம்பிக்கள்ல ஒருவராக அக்கா இருக்க போறாங்க. அக்காவை தவிர யார் இங்கே வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் கூட நாற்பதுல ஒருத்தரா இருப்பான்.
எதிர்கட்சி நாற்காலியில் இருக்கக்கூடிய நாற்பதிலே ஒருவராக இருப்பவர் வேண்டுமா? நானூறிலே ஒருவராக இருந்து சென்னையை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய வெற்றி வேட்பாளராக வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்திருக்கின்றீர்கள். இந்தியாவுடைய முக்கியமான நகரங்க, வளர வேண்டிய நகரம். இன்னைக்கு பாருங்க, நம்முடைய திமுக காரங்க பொய்யா சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க, பொய்யா சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உண்மை பேச வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி சொல்வார், கெட்டவர்கள் ஏன் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்றால் சில நேரத்திலே நல்லவர்கள் பேச மறந்து விடுகிறார்கள் என்று. நல்லவர்கள் சில நேரத்திலே பேச மறந்து விடுகின்றார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நல்லவர்கள் நீங்கள் பேச வேண்டும், தாமரை வேண்டும் என்று பேச வேண்டும், மோடி அவர்கள் வேண்டும் என்று பேச வேண்டும். நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சியிலே அமர வேண்டும் என்று நீங்கள் பேச வேண்டும். அதனால் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்முடைய அற்புதமான தலைவர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய முன்னாள் முதலமைச்சர், எளிமையானவர், அமைதியானவர், அவருடைய தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதர சகோதரிகளே, கடைசி இரண்டு நிமிடம் இருந்தாலும் கூட உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், அக்கா அவர்களை வெற்றி பெறச் செய்வது நம்முடைய கடமை. ஒரு ஆளுநர்கள் தன்னுடைய பதவியை விட்டுவிட்டு சாமானிய மனிதனாக நம்மை நம்பி தென் சென்னை மக்களை நம்பி வந்திருக்கின்றார். களத்திலே நம்முடைய இளைஞர் தளபதியாக இருக்கக்கூடிய சூர்யா ஒரு பக்கம் இருக்கின்றார், கட்சியை வழிநடத்தக்கூடிய கருநாகராஜன் அவர்கள் ஒரு பக்கம், தொடர்ந்து அம்மாவுடைய ஆதரவை பெற்று தொடர்ச்சியாக ராஜ்யசபாவில் இருந்த டாக்டர் மைத்ரேயன் அவர்கள் ஒரு பக்கம், எங்களுடைய வெற்றி தலைமையாக இருக்கக்கூடிய கராத்தே தியாகராஜன் அவர்கள் ஒரு பக்கம், ஆற்றல் மிகுந்த மாவட்ட தலைவர்கள் ஒரு பக்கம், கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு பக்கம். நீங்கள் சேர்ந்தால் அது வெற்றி, அது வெற்றி, அது வெற்றி தான். அக்கா அவர்களுக்கு வெற்றி கிடைத்தால், அக்கா அவர்களுக்கு வெற்றி கிடைத்தால் வளர்ச்சி, வளர்ச்சி, அது வளர்ச்சி தான். வளர்ச்சி வேண்டும் என்றால் வெற்றி வேண்டும், வெற்றி வேண்டும் என்றால் நம்முடைய உழைப்பு வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியாக கடுமையாக இருபது நாட்கள் நீங்கள் உழைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து அக்காவை வெற்றி பெறச் செய்வோம், தாமரை வெற்றி பெறச் செய்வோம். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களை பார்ப்பதற்காக மோடி அவர்கள் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கின்றார், மறுபடியும் வருகின்றார். உங்களை பார்ப்பார், உங்களை பார்ப்பார். சென்னையிலே ரோட் ஷோ நடக்கும், மோடியை நீங்கள் பார்ப்பீர்கள். மறுபடியும் நம்முடைய பாரத பிரதமரை நீங்கள் அருகிலிருந்து பார்ப்பீர்கள். அக்காவுடைய வெற்றியை உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.